கிருஷ்ணகிரி லண்டன் பேட்டை, புதுப்பேட்டை, ரவுண்டானா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்தியா கூட்டணி சார்பில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக கே. கோபிநாத் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் அறிவிக்கப்பட்டதை பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இந்தியா கூட்டணி சார்பில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக கே. கோபிநாத் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் அறிவிக்கப்பட்டதை அடுத்து கிருஷ்ணகிரி லண்டன் பேட்டை, புதுப்பேட்டை, ரவுண்டானா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மாவட்ட துணைத் தலைவர் தளபதி ரஹமத்துல்லா தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் ஏகம்பவாணன், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் நாராயணமூர்த்தி, சுப்பிரமணி, மாவட்ட பொருளாளர் உமர், மாவட்ட நிர்வாகிகள் டாக்டர் தகி, சக்கரவர்த்தி, அப்சல், சரவணகுமார், குட்டி என்கின்ற விஜயராஜ், ஷாநவாஸ், வட்டார தலைவர் சித்திக், ஓபிசி மாவட்ட தலைவர் ஆஜித் பாஷா, தவமணி, மீனவரணி செல்வம், மணி, மனோகரன், ராமச்சந்திரன், சிறுபான்மை பிரிவு சபிக் அகமது, இளைஞர் காங்கிரஸ் சதாம், மாரியப்பன், ஏழுமலை, இருதயம், அம்மாவாசை, திம்மராயன், ஜே.கே. பாபு, சந்திரசேகர், முனீர், நடேசன் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரசார் ஊர்வலமாக சென்று பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது.
ராகுல் காந்தி, ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி. ஒவ்வொரு காங்கிரஸ்காரனுக்கும் முக்கியத்துவம் தரப்படும். அதற்கு நாங்கள் உறுதியளிக்கின்றோம். கோபிநாத் சார்பாக நாங்கள் உங்களுக்கு உறுதி தருகின்றோம். காங்கிரஸ் பேரியக்க தோழர்களே, வெற்றிக்கு பாடுபடுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, வெற்றிக்கு வாக்களிக்க நாம் அனைவரும் தயாராகி, அனைவரும் தயார்படுத்தி, இந்திய தேசிய கூட்டணியில் இணைந்து ராகுல் காந்தியை பிரதமராக்க.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.